ஹாய் ஆல், சண்டே ஸ்பெஷல் டிஷ்ஷுக்காக இன்றைக்கி நம்ம சேனலில் கொண்டு வந்திருக்கிறது தான் ஊளி மீன் குழம்பு. ஊளி மீன் குழம்பு பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய நல்ல பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நல்லெண்ணெய் தூக்கி ஊற்றி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கடுகு ஒரு டேபிள் ஸ்பூனை உள்ளே தூக்கி போட்டுருங்க. அப்புறம் கொஞ்சம் போல் ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூனை உள்ளே தூக்கி போட்டுருங்க. அப்புறம் வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூனை உள்ளே தூக்கி போட்டுருங்க. அப்புறம் கொஞ்சம் போல் உருவி வச்சிருக்கிற கருவேப்பிலையை உள்ளே தூக்கி எரிஞ்சிருங்க. ஸோ அதெல்லாமே நல்லா பொரிஞ்சு சட சடன்னு வெடிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு நூறு கிராம் வெங்காயத்தை உருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே தூக்கி எடுத்து போட்டுருங்க. ஸோ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். ஸோ வதங்குற கேப்பில் நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருவோம். அது கூட வந்துட்டு நம்ம வெள்ளி கம்பி போல் அப்படி பல பலன்னு இருக்கிற மீனை கழுவி எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இது கூட ரெண்டே ரெண்டு வெள்ளைப்பூடை வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுருங்க. இஞ்சி வந்துட்டு மீன் குழம்புக்கு தேவையில்லை. அப்புறம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற தக்காளி உள்ள தூக்கி போட்டுட்டு அது கூட கொஞ்சம் போல் உப்பு போட்டிங்க அப்படின்னா நம்ம வேலையில் பாதி குறைஞ்சிரும் வதக்க வேண்டிய வேலை. Because of வந்துட்டு உப்பு போட்டோடனே இது நல்லா மசிஞ்சு வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு நாலு வதக்க வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவே நமக்கு போதுமானது. ஏன்னா அதுலேயே மல்லி ஜீரகம் எல்லாமே நம்ம போட்டிருப்போம். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனும் உள்ள தூக்கி கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா கிண்டி கிண்டுன்னு கிண்டி விடுங்க. நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அது மசாலா ஸ்மெல்லு போன உடனே வந்துட்டு ஒரு இல்லை சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்துட்டு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு புளி பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். புளியை கரைச்சி அதில் ஊற்றிடுங்க. ஸோ அது ஒரு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு அப்புறம் மெயின் இன்க்ரீடியனான தேங்காய் ஒரு ரெண்டு பல்ல உள்ள தூக்கி போட்டிங்க அப்படின்னா குழம்பு சூப்பர் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும், தண்ணியாக இருக்காது. ஸோ தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். ஏன் அப்படின்னா குழம்பு தனியாகவும் எண்ணெய் தனியாகவும் நமக்கு பிரியணும். அப்படின்னா தான் வந்துட்டு குழம்பு ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் நல்லா ஸ்ட்ரக்சர் வைஸாகவும் டேஸ்ட்டாகவும் நல்லாவே இருக்கும். ஸோ அது போல் நமக்கு பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நல்லா அடி பிடிக்காமல் நம்ம ஒரு கிண்டி கிண்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ தண்ணிக்குள்ளே கொதிச்சிட்டு இருந்த மீனை தூக்கி குழம்புக்குள்ளே கொதிக்கிறதுக்கு போட்டுருவோம். அப்படிங்கிறதுக்கு ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி மீனை கழுவி உப்பு போட்டு வச்சுருக்கிறோம்ல, ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் மீனை உள்ளே தூக்கி டப்பு டப்புன்னு போட்டிங்க அப்படின்னா அது தனியாக வந்துட்டு கொதிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சிச்சு அப்படின்னா பூ மீன் வந்துட்டு பூவாக வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டுக்கு ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் மீன் குழம்பு வைங்க. அப்போ தான் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். Thank you for வாட்சிங். பாய் பாய்.